தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகையை தமிழகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். விவசாயிகள் அதிகம் மிகுந்த nagapattinam மாவட்டத்தில் பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சூரிய பகவானுக்கு படையலிட்டு பூஜை செய்த கரும்புகள் கொண்டு அலங்கரித்து மா இலை தோரணங்கள் கட்டி புதுப்பானையில் புது அரிசி பொங்கல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மண்பானையில் வைக்கப்பட்ட பொங்கல் பொங்கி வர அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று முழக்கமிட்டபடி உற்சாகத்துடன் சில்வர் தட்டுகளையும் இசைக்கருவிகளையே இசைத்தவாறு சிறுவர்கள் பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர்.